மயிலாடுதுறையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதல் நாள் நிகழ்ச்சியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் உருவ சிலையை திறந்து வைத்து கட்சி கொடி ஏற்றி வருகிறார். அந்த வகையில் மயிலாடுதுறையில் உள்ள பூம்புகார் சாலையில் இருந்து கச்சேரி சாலை வரை நாலு கிலோமீட்டர் தூரம் இரவு ஏழரை மணி அளவில் ரோடு ஷோ நிகழ்ச்சியாக நடைப்பயணமாக நடந்து சென்று பொதுமக்களையும் விவசாயிகளையும் சந்தித்து மனுக்களை பெற்றார். சிறுவர்களுடனும் குழந்தைகளை தூக்கி கொஞ்சியும் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். பொதுமக்களின் செல்போனை வாங்கி செல்பி எடுத்து தந்து மகிழ்ந்தார். இந்நிலையில் திடீரென்று மழை பெய்த நிலையில் மழையில் குடை பிடித்து கொண்டு மழையில் நனைந்தவாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களை சந்தித்து கை குலுக்கி மனுக்களையும் பெற்றார். தொடர்ந்து மழை விட்ட நிலையில் கச்சேரி சாலையில் உள்ள புதுப்பிக்கப்பட்ட திமுக கட்சி அலுவலகமான அண்ணா பகுத்தறிவு மன்றத்தையும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் முழு உருவ திருவுருவ வெண்கல சிலையை திறந்து வைத்து புறப்பட்டார். இரவு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சுற்றுலா மாளிகையில் தங்கி நாளை மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட அரங்கில் நடைபெற உள்ள அரசு விழாவில் பங்கேற்று பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
பயந்தே போயிட்டேன். அதான் அடுத்தது வந்துருவாரு.
நம் தாயுமானவர் தளபதி, இந்திய உபகண்டத்தின் ஈடு இணையற்ற முதல்வர் தளபதி.
தாரிக்கு தள்ளிட்டு நீ முன்னாடி போயிட்டு இருக்கா? காத்தாரிக்க.
திராவிட நாயகர் நமது தளபதி அவர்கள் சிலையை திறந்து வைப்பார்கள், கொடியேற்றி சிறப்பிப்பார்கள் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
இதே மாரி நீங்க அடிச்சு அப்புறம் நாங்கள் அப்புறம் உள்ளே ஏறி நீங்களும் இது பண்றீங்க. அப்புறம் அப்புறம் எப்போ தான் நாங்கள் எடுக்கிறது? அதை பாருங்க. Sir sir sir
அவர் எங்க அவர்
போட்டு போட்டு.